வாழ்த்துரை வழங்க ரோசியா பானு அவர்களை, திருமதி ரோசியா பானு அவர்களை, ஏழாவது வார்டு கவுன்சிலர் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இன்று வந்திருக்கும் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கத்தை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நமது நகராட்சி தைக்கா நடுநிலை பள்ளியின் எண்பத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டு இருக்கிறோம். கல்வி, மருத்துவம் இரண்டும் தமிழகத்தின் இரண்டு கண்கள் என நமது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த சொல்லிற்கு எனக்கு அவர்கள் எத்தனையோ கல்விக்காகவும் மருத்துவத்திற்காகவும் பல முக்கிய நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அவற்றில் ஒன்றுதான் காலை சிற்றுண்டி என்ற உணவு திட்டம். காலையில் பள்ளிக்கு வரக்கூடிய மாணவர்கள் காலை உணவு சாப்பிடாமல் இருக்கக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் இந்த குழந்தைகளுக்காக காலை சிற்றுண்டி என்ற உணவு திட்டத்தையும் கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்புறம் இடை நின்ற மாணவர்கள், அதாவது drop out children, drop out children பள்ளியில் வந்து ஐந்து படிச்சுட்டு மூணு படிச்சுட்டு திரும்ப பள்ளிக்கு வராமல் இருக்கும் குழந்தைகளை கண்டறிந்து அவர்கள் வீட்டிற்கு நேரில் சென்று அந்த பெற்றோரிடமும் குழந்தைகளிடமும் கல்வியின் முக்கியத்துவத்தை எடுத்து கூறி ஆசிரியர்கள் திரும்பவும் அந்த குழந்தையை அந்த குழந்தையின் வயதிற்கு ஏற்றாற்போல் பள்ளியில் திரும்பவும் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அதன் பிறகு நம்ம இந்த பள்ளியில் வந்து காலை உணவாக இருக்கட்டும், மதிய உணவாக இருக்கட்டும், சாப்பிடுவதற்கோ மதிய உணவு கூட இந்த வசதி இந்த பள்ளியில் இல்லை. அவர்கள் நடைமேடையில் வைத்துதான் இப்பொழுது உணவு சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்கள். அந்த இதை போக்கும் வகையில் நான் பள்ளியுடைக்கு மதிய உணவு கூடம் அமைத்து தருமாறு நகர்மன்ற கூட்டத்தில் எங்கள் தலைவர், நகர்மன்ற தலைவர் முத்து முகமது அலி அவர்களிடமும் நகராட்சி அவர்களிடமும் பள்ளிக்கூடத்திற்கு மதிய உணவு கூடம் அமைத்து தருமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அவர்களும் என்னுடைய கோரிக்கையை ஏற்று இந்த பள்ளிக்கு மதிய உணவு கூடம் மிக விரைவில் அமைத்து தருவதாக வாக்குறுதி சொல்லியிருக்கிறார்கள். இதை இந்த பெற்றோர்களாகிய மாணவர்களுக்கும் நான் இதை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அந்த பள்ளிக்கு உடைய குழந்தைகள் வந்து இப்பொழுது கலை நிகழ்ச்சிக்காகவும் பரிசளிப்பு விழாவும் நடைபெற இருக்கிறது. இந்த அதற்காக மக்கள், சிறு குழந்தைகள் நன்கு உற்சாகத்துடனும் ஆர்வத்துடனும் இருக்கிறார்கள். இந்த பிள்ளைகளுக்காக நாம் மென்மேலும் அவர்களை பாராட்டி ஊக்குவிக்குமாறு நான் சொல்லிக் கொள்கிறேன். அதன் பிறகு இந்த பள்ளியின் முன்புறத்தில் மின்மாற்றி இருப்பதால் அது பள்ளியுடைய குழந்தைகளுக்கு மிகவும் ஆபத்தாக இருப்பதால் இந்த மின் மாற்றியே வேறு இடத்திற்கு மாற்றி தருமாறும் கோரிக்கை நான் வைத்துள்ளேன். அதற்காக நானும் ஆசிரியர்களும் இபி மின் வாரியத்திடமும் நம் நகர்மன்ற இடத்திலேயும் மனு கொடுத்திருக்கிறோம். அவர்களும் உடனேயே இதற்கு நடவடிக்கை எடுத்து இந்த மின் மாற்றியை வேறு இடத்திற்கு மாற்றி தருமாறும் சொல்லி இருக்கிறார்கள். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்னும் கல்வியின் பெருமைக்கு ஏற்ப மூதுரை கூறுகிறது. அதற்கு ஏற்றாற்போல் ஒரு நாட்டில் ஒரு மண்ணையும் கற்றறிந்த ஒருவரையும் ஒப்பிடும் போது மண்ணை விட அந்த கற்றறிந்த ஒரு மனிதருக்கு தான் மிகவும் சிறப்பு அதிகம். அதுபோல ஏனென்றால் அந்த மண்ணுக்கு வந்து அந்த நாட்டில் மட்டும்தான் பெருமை கிடைக்கும். ஆனால் கல்வி கற்றவரோ எங்கு சென்றாலும் அவருக்கு வந்து நன்மை கிடைக்கும், அப்பெருமையும் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது பெற்றோராகிய நீங்கள் உங்கள் குழந்தைகளை நன்கு என்ன செய்யணும், படிக்க வைத்து எதிர்காலத்தில் அவர்கள் வந்து நல்ல ஒரு கல்வி அறிவு பெற்ற மனிதராக திகழ்வதற்கு ஆசிரியராக நீங்களும் பெற்றோர்களாகிய நீங்களும் இதற்கு பக்கபலமாய் இருக்க வேண்டும் என கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.